அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் தமிழ்மதி. 2024 அதாவது ஒரு புதிய ஆண்டினுடைய இரண்டாவது நாள்ல உங்களை சந்திச்சிருக்கிறேன். எல்லோருக்குமே இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றேன். ஆனா இப்ப சாதாரணமா ஒரு வருஷம் ஆரம்பிக்குதுன்னு சொன்னா எல்லாருமே ஒரு மகிழ்ச்சியோட தான் அதை வரவேற்பாங்க. நண்பர்கள் உறவினர்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லுவோம், அவங்களோட வீடுகளுக்கு போவோம். இந்த மாதிரி ஒரு மகிழ்ச்சிகரமான சூழ்நிலையோட தான் நாங்கள் ஒரு புது வருடத்தை ஆரம்பிப்போம். ஆனா இந்த 2024 பிறக்குதுன்னு சொன்னா பிறவே எல்லா அந்த நாட்டு மக்களுடைய மனங்கள்லையுமே வந்து ஒரு பயபீதியோட தான் இந்த ஆண்டு பிறந்திருக்குன்னு சொல்லணும். அதனுடைய காரணமும் எல்லாருக்குமே தெரியும். இந்த வட்வரி சம்பந்தமான ஒரு கருத்தியல், அதனூடாக மக்களுக்கு ஒரு அச்சத்தோடு தான் இந்த ஆண்டு பிறந்திருக்குன்னு தான் சொல்லணும். உண்மையாவே இன்றைக்கு இந்த சமூக வலைத்தளங்களாக இருக்கட்டும் அல்லது மக்களுடைய பேசு பொருளாக இன்றைக்கு இருக்கக்கூடிய விடயம் வந்து இந்த வரி அதிகரிப்பும் அந்த வரி அதிகரிப்போட பொருட்கள் சேவைகளுடைய விலைகள் அதிகரிக்கப்பட்டமையும் தான் இன்றைக்கு மக்களுடைய பேசு பொருளாக, பிரதான பேசு பொருளாக இருக்குது. அந்த அடிப்படையில தான் நாங்களும் இந்த காணொலியில அந்த விடயம் சம்பந்தமாக பேச போறோம். இந்த அடிப்படையில இந்த வட்வரி என்றது வந்து இனித்தான், அதாவது 2024 தான் நாங்கள் புதுசா கட்ட போறோமா? இந்த வட்வரி வந்து 18% அதிகரிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி இருக்கு. அந்த அடிப்படையில நாங்கள் 18% 2024ல இருந்து கட்ட போறோமா, அல்லது இந்த வட்வரி வந்து எல்லாருமே, அதாவது 18 வயசுக்கு மேற்பட்ட எல்லாரும் வரி கட்டணும் என்ற மாதிரியான ஒரு கருத்தியலும் இருக்குமா? அப்ப 18 வயதுக்கு மேற்பட்ட எல்லாருமே இந்த வரியை கட்டணுமா என்ற ஒரு கேள்விகளும் இங்க இருக்கு. அப்ப இது சம்பந்தமாகத்தான் நாங்கள் இந்த காணொலியில பார்க்க போறோம். அதோட வந்து என்னென்ன பொருட்களுக்கு விலை அதிகரிக்கப்பட்டிருக்கு, எவ்வாறான ஒரு விலை அதிகரிப்பு இங்க நடந்திருக்குன்றதையும் வந்து நாங்கள் இந்த காணொலியில பார்க்க போறோம். இந்த விஷயங்களை நாங்கள் பார்க்கறதுக்கு முன்னால இந்த வட்வரி என்று சொல்லி சொன்னா என்னன்னு சொல்லி நாங்க மேலோட்டமா பார்த்துட்டு போவோம். பெரும்பாலான ஆட்களுக்கு இந்த விடயம் தொடர்பாக தெரியும், தெரியாத ஒரு சில பேருக்காண்டி. இப்ப வட்வரி என்று சொல்லி சொன்னா வந்து இப்ப நாங்கள் ஒரு பொருளை வாங்க போறோம் அல்லது இந்த அரசாங்கத்திட்ட இருந்து ஒரு சேவையை நாங்கள் பெற்றுக்கொள்ள போறோம்னு சொன்னா அதுக்கு ஒரு பெறுமதி இருக்கும். அந்த பொருளினுடைய சேவையினுடைய அந்த பெறுமதியில ஒரு குறிப்பிட்ட ஒரு சதவீதத்தை வந்து நாங்கள் அரசாங்கத்துக்கு செலுத்த போறோம். அதுதான் வந்து பெறுமதி சேர்க்கப்பட்ட வரி, அதாவது வட்வரி என்று சொல்லி சொல்லுவோம். இந்த வட்வரியை 2024ல இருந்து இனித்தான் புதுசா கட்ட போறோமோ என்று சொல்லி பார்த்தோம்னு சொன்னா இல்ல. ஏற்கனவே நாங்கள் பொருட்களோட அந்த சேவைகளோட வந்து 15% கட்டி கொண்டுதான் வாரம். இது வந்து 3 வீதத்தால அதிகரிச்சு தான் இப்ப 18% கட்ட போறோம்னு சொல்லி ஒரு உண்மையான விஷயம் இருக்கு. 18% தான் கட்ட போறோம்னு சொன்னா இல்ல, ஆல்ரெடி 15% கட்டி கொண்டு வாரம். அதுல இருந்து ஒரு 3% வந்து இப்ப அதிகரிச்சிருக்குது. இப்ப சாதாரணமா ஒரு 100 ரூபா பொருளுக்கு வந்து 100 ரூபா பொருள்னு சொன்னா அதுல 10 ரூபா வந்து 15 ரூபா வந்து நாங்கள் வட்வரியா கட்டி கொண்டு வந்திருக்கிறோம். இனிமே வந்து அது பொருள் தேவையில 100 ரூபான்னு சொல்லி சொன்னா அதுல 18 ரூபா வந்து நாங்கள் இந்த வட் வரியா கட்ட போறோம். அது அந்த பொருட்களுடைய விலையோட சேர்த்து தான் வரும். அதனால தான் எங்களுக்கு இவ்வளவு காலம் தெரியாம இருந்திருக்கு. இப்ப நாங்க ஒரு பொருள் வாங்கிக்க தனியா வந்து வட் வரின்னு சொல்லி அவங்க தனியா அறவிடுறையில அந்த பொருட்களோட விலையோட சேர்த்து தான் அந்த 15 வீதம் நாங்கள் இவ்வளவு காலம் கட்டி கொண்டு வந்தாங்க. அதனால பெரும்பாலான குறிப்பிட்ட ஒரு சில பேருக்கு வந்து இது தொடர்பாக தெரியாது. இப்ப தனியா வந்து சில பேர் அறவிடுற ஒரு நான் இப்ப 2 நாளைக்கு முதல், அதாவது நேற்றோ முந்த நாள் வந்து அந்த சமூக வலைத்தளங்கள்ல அந்த ஒரு புத்தக சாலையில அந்த வட்வரி தனியா 18 வீதம்னு சொல்லி போட்டிருந்தவங்க. அப்ப அந்த விஷயத்த பார்த்தேன். இப்ப தனியா வந்து அவங்க அதை அறவிடுறாங்க. இதுக்கு முன்னர் வந்து அந்த பொருட்களுடைய விலையோட சேர்த்து தான் வந்து அந்த வரி அறவிடப்பட்டிருக்கு. அப்ப இது வந்து 18 வீதம் அதிகரிக்கிறதால வந்து இங்க இருக்கக்கூடிய பொருட்கள் சாதாரணமா நாங்க கடையில வாங்குற அத்தியாவசிய பொருட்கள்ல இருந்து இலத்திரனியல் சாதனங்கள், இந்த கைத்தொலைபேசி, டிவி, இந்த மாதிரியான இலத்திரனியல் சாதனங்கள்ல இருந்து எரிவாயு, எரிபொருட்களுடைய விலைகளும் வந்து இன்றைக்கு அதிகரிச்சிருக்கு. அப்ப அது அதனுடைய எவ்வளவு தூரம் அதிகரிச்சிருக்குன்றதையும் நாங்கள் தொடர்ச்சி அந்த காணொலியை பார்க்க போறோம். இப்படி இருக்கக்குள்ள வந்து இந்த வட் வரி, அதாவது 18 வயசுக்கு மேற்பட்ட எல்லாருமே வரி கட்டணும் என்று சொல்லியும் இன்றைக்கு நிறைய பேரால சொல்லப்பட்டு வருது. உண்மையாவே எல்லோரும் 18க்கு மேற்பட்ட எல்லாருமே வந்து இந்த வரியை கட்டணுமோன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா இப்ப அந்த சூழ்நிலைமை இல்லை. ஆனா இந்த tax நம்பரை 18 வயசுக்கு மேற்பட்ட எல்லாருமே கட்டாயம் எடுத்து வச்சிருக்கணும்னு சொல்லி சொல்லப்படுது. அப்படி எடுத்து வைக்காட்டி இப்ப 50,000 வரைக்கும் ஃபைன் கட்டணும்ன்ற மாதிரியான ஒரு கருத்தியலும் வந்து உண்மையாவே சொல்லப்படுது. அந்த அடிப்படையில 18 வயசுக்கு மேற்பட்ட எல்லாருமே வரி கட்டுறவையோ கட்ட வேண்டிய ஆக்களோ அல்லது கட்ட தேவையில்லாத ஆக்களோ அது ரெண்டாவது பட்சம். எல்லாருமே வந்து இந்த tax நம்பரை எடுத்து வச்சிருக்கணும்ன்றது ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. இப்ப சாதாரணமா வந்து இதே நாங்க சொல்றோம்னு சொன்னா, இப்ப சாதாரணமா ஒரு பேங்க்ல ஒரு அக்கௌண்ட் திறக்கிறதுக்குமே வந்து இப்ப சாதாரணமா நாங்க ஒரு ஐசி நம்பரை கொடுப்போம் தானே, அதே மாதிரி இந்த tax நம்பரும் வந்து இனிமே நடைமுறைக்கு வரப்போகுது. இப்ப எங்களுடைய ஒரு வெஹிக்கிளுக்கு வந்து நாங்க tax கட்ட போறோம்னு சொன்னா அந்த இடத்துலயுமே வந்து எங்களுக்கு இந்த tax நம்பர் வந்து தேவைப்படுது. அப்ப அந்த அடிப்படையில எல்லாருமே, அதாவது 18 வயசுக்கு மேற்பட்ட எல்லாருமே இந்த tax நம்பரை எடுத்து வச்சிருக்கணும்ன்றது ஒரு கட்டாயமான விஷயமா இருக்கு. யார் யார் கட்டணும்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா 1,20,000க்கும் மேற்பட்ட வருமானம், மாதாந்த வருமானம் 1.20க்கு மேல எடுக்கிறார்கள் வந்து இந்த வரியை கட்டணும்னு சொல்லி சொல்லப்படுது. அப்ப அதுக்கு குறைவான ஆட்கள் வந்து இப்போதைக்கு அந்த வரிகளை கட்ட தேவையில்லை. எல்லாருமே கட்டணுமான்னு பார்த்தோம்னு இப்ப சில பேருக்கு கவர்மெண்டால வந்து அந்த சம்பளம் வந்து பேங்குக்கு வரைக்கும் கட்டாயம் அவ கட்டியே தான் ஆகணும். ஆனால் ஒரு சில பேர் வந்து யோசிக்கலாம் தாங்கள் கட்டாம விடலாம்னு சொல்லி. அப்படி விடையிலாது என்னன்னு சொன்னா நீங்கள் அந்த முதலீட்டை வச்சுக்கொண்டு ஒரு பொருள் வாங்க போறீங்க, இல்ல ஏதாவது ஒரு இடத்த வீடு கட்ட போறீங்க என்ற வரைக்குள்ள வந்து அந்த இடத்துல வந்து உங்களுக்கு இந்த tax நம்பரை அவங்க கேட்பாங்க. அப்படி நீங்க கேட்க வந்து இவ்வளவு பொருள் வாங்குறீ, இவ்வளவு தொகையில வந்து இப்படி ஒரு முதலீடை செய்யறீங்க, உங்களுக்கு இந்த பணம் எங்கே இருந்து வந்தது, அதுக்கான வரிகள் கட்டப்படுதா, என்று சொல்லி ஒரு விஷயத்த அந்த இடத்துல பாப்பினோம். அப்ப அதனால வந்து இந்த வரி கட்ட வேண்டியது வந்து இந்த tax நம்பர் எடுத்து வச்சிருந்து அந்த 1.20க்கு மேல சம்பளம் எடுக்கிறார்கள் இந்த வரியை கட்டணும்ன்றது முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. அதோட வந்து இந்த வெளிநாட்டில இருந்து பணம் அனுப்புறார்கள், அந்த பணத்துக்கு வந்து வரி கட்டணுமா என்று சொல்லி ஒரு கேள்வியும் இருக்கு. அப்படி ஒன்று பார்த்தா இல்ல, இப்ப வெளிநாட்டுல இருந்து வர பணம் வந்து எங்கட நாட்டுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. அந்த அடிப்படையில வெளிநாடுகள்ல இருந்து அனுப்புற பணத்துக்கு வரி இல்லை. ஆனா அதுக்கு வரி எப்படி வரும்னு சொன்னா, இப்ப அந்த பணத்தை எடுத்து நாங்கள் வங்கியில ஒரு சேமிப்பா வைக்க போறோம்னு சொன்னா அந்த சேமிப்புல இருந்து மாதம் எங்களுக்கு ஒரு தொகை வரும். அந்த தொகைக்கு நாங்கள் வரி கட்டணும். அதே மாதிரி அந்த வெளிநாட்டுல இருந்து வந்த பணத்தில இருந்து ஒரு வீடு கட்ட போறோமோ அல்லது ஒரு வாகனம் வாங்க போறோமோ அல்லது ஒரு முதலீடுக்கு ஒரு பெரிய ஒரு தொழிலை முதலீடு செய்ய போறோமோ அதுக்கு நாங்கள் வரி கட்டத்தான் வேணும். அதோட நாங்க யோசிக்கலாம், இப்படி ஒரு பெரிய ஒரு பொருளை வாங்காம பெரிய ஒரு முதலீடை செய்யாம இந்த பெரிய விலை அதிகரிப்பான விஷயங்களை நாங்க வாங்காம விட்டா பெருசா நாங்க வரி கட்ட தேவையில்லைன்ற ஒரு எண்ணம் இருக்கும். ஆனா அப்படியும் இல்லை. ஏன்னு சொன்னா இன்றைக்கு எங்களோட அடிப்படை தேவையை பூர்த்தி செய்யறதுக்கு கூட இந்த வரி அதிகரிப்பு பாத்தீங்கன்னு சொன்னா பெரிய அளவுல ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கு. எப்படி என்று பார்த்தோம்னா, இப்ப நாங்கள் சாதாரணமா போக்குவரத்து கட்டாயம் செய்தே ஆகணும். அதே மாதிரி எங்களுடைய அந்த போனுக்கு வந்து நாங்க ரீசார்ஜ் பண்ணணும். இந்த மாதிரி இதுகளுக்கு எல்லாமே வந்து விலை அதிகரிச்சிருக்கிறதால வந்து சாதாரணமா ஒரு மாதத்துக்கே வந்து எங்களுக்கு 20,000 கிட்ட நாங்கள் வரியா கட்டணும், வரியா கட்ட வேண்டி வரும் என்று சொல்லி லங்காதீபண்ட சிங்கள பத்திரிகையில வந்து ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. பல சிங்கள பத்திரிகைகள்ல வந்து இது தொடர்பான விடயங்கள் வெளியாகி இருக்கிறதாகவும் வந்து சொல்லப்படுது. இது ஒரு பக்கம் இருக்க, பிறகு பார்த்தோம்னு சொன்னா இப்போ எங்களோட சாப்பாடு சாதாரணமாக எங்களுக்கு தேவையான அத்தியாவசிய தேவைகளுக்காண்டி ஒரு சில பொருட்களை வாங்குவோம். சாப்பாடுக்கா இருக்கட்டும் அல்லது எங்களுடைய வேற இதர தேவைகளுக்காக இருக்கட்டும், எப்படியோ ஒரு சில பொருட்களை நாங்கள் வாங்கித்தான் ஆகணும். அந்த பொருட்களுக்கு எல்லாமே வந்து இந்த வரி அதிகரிப்பதால விலை கூடி இருக்கு. இப்போ எப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா 100 ரூபா வித்த பொருள் வந்து இனிமேல் 150 ரூபா விற்கும். அப்படியும் பார்க்கக்குள்ள வந்து அதுக்கே வந்து மாதம் 20,000 கிட்ட வரியா முடிய போகுது. மொத்தமா பார்த்தோம்னு சொன்னா ஒரு குடும்பத்துல 40,000 ரூபாய் வரியா கட்ட வேண்டி வரப்போகுது என்றும் வந்து சொல்லப்படுது. அதே பத்திரிகையில வந்து இந்த தகவலும் வந்து வெளியிடப்பட்டிருக்கு. எங்களுடைய நாட்டுல சாதாரணமா எங்களுடைய அடிப்படை சம்பளமே 30,000 இருந்து 40,000 இருக்கேக்குள்ள வரியா வந்து இவ்வளவு ஒரு தொகையை எப்படி கட்டலும்? இப்ப வெளிநாடுகள்ல பாத்தீங்கன்னு சொன்னா இந்த வற் வரி என்ற விஷயம் இருக்குது, அதை அவங்க கட்டுறாங்களே. என்னன்னு சொன்னா ஒரு மாதம் அவங்க 7-8 லட்சம் உழைக்கக்குள்ள வந்து வட் வரியை அவங்களால கட்டக்கூடிய மாதிரி இருக்கு. இங்கேயும் வந்து 1 லட்சத்துக்கு மேல வருமானம் எடுக்கக்கூடிய ஆட்களுக்கு வந்து ஓரளவுக்கு இதை கட்டக்கூடிய ஒரு சூழ்நிலைமை இருக்கு. ஆனா வருமானமே குறைஞ்ச ஆட்கள், வருமானமே இல்லாத ஆட்கள், இன்றைக்கு ஏற்கனவே இந்த பொருட்களுடைய விலைகள் அதிகரிப்பால கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
இந்த ஆண்டிலிருந்து இப்படி ஒரு குறிப்பிட்ட ஒரு தொகையை வந்து வரியா கட்டணும்னு சொன்னா நிச்சயமா எங்கட மக்களாலே இயலாது. சாதாரணமாகவே அவர்கள் சாப்பாட்டுக்கே ஒரு கஷ்டப்படுற ஒரு சூழ்நிலையில இப்படி ஒரு பெரிய தொகையை வரியா கொடுக்கணும்னு சொன்னா இந்த நாட்டுல நிச்சயமாவே சாதாரணமான மக்களால இனி வாழ முடியாத ஒரு சூழ்நிலைமை தான் ஏற்பட போகுது. இந்த வரிகளை வந்து மக்களிடமிருந்து அறவிடுறதன் மூலமா வந்து அரசாங்கத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தொகையை பெறுறதான் வந்து இன்றைக்கு இந்த சர்வதேச நாணய நிதியத்தினுடைய ஒரு நோக்கமா இருக்கு. அந்த அடிப்படையில இந்த வரிகள் மூலமா அரசாங்கத்துக்கு பாத்தீங்கன்னு சொன்னா 4,19,000 கோடி ரூபாய் வருமானமா கிடைக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. அப்ப இவ்வளவு ஒரு பெரிய தொகையை வந்து அரசாங்கம் பெற்றுக்கொள்ளும் என்று சொல்லி சொன்னா நாங்கள் இவ்வளவு காசு கட்ட வேண்டி வருமென்றதையும் வந்து நாங்கள் யோசிச்சு பார்க்கணும். இன்றைக்கு சில பேர் சொல்லுவினம் அது நாங்கள் கட்ட தேவையில்லை தானே, அது அந்த வருமானம் கூடினாக்கள் தானே கட்டணும் என்ற ஒரு கருத்தியலும் இருக்கு. ஆனா 4,19,000 கோடி அரசாங்கத்துக்கு வருமானம் வருமானு சொன்னா நாங்கள் சாதாரணமான மக்களை வந்து சாதாரணமா வாங்கக்கூடிய அந்த பொருட்கள்ல இருந்து வரியா கட்டுறதுல இருந்து ஒரு பெரிய ஒரு தொகையை வந்து நாங்கள் எப்படியோ கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலைமை தான் வந்து இங்க இருக்க போது. அதோட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கடந்த வருடம், அதாவது இந்த 2023 தான் வந்து பாத்தீங்கன்னா சுங்க திணைக்களம் அதிகளவான வருமானத்தை பெற்ற ஆண்டாக இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது. அப்ப அப்படி இருக்குன்னு சொல்லி சொன்னா ஏற்கனவே எங்கள்கிட்ட இருந்து எவ்வளவு விலை அதிகரிப்பின் மூலமா இந்த வரிகளை வருமானத்தை பெற்றிருக்கணும்னு பாருங்கோ. ஆனால் அதையும் விட இந்த வருஷம் வந்து இன்னுமே விலைகள் எல்லாத்துக்குமே அதிகரிக்கப்பட்டிருக்கிறதால வந்து இன்னும் நாங்கள் நிறைய வந்து வரியா கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலைமை இருக்க போகுது. சாதாரணமா வந்து எங்களுடைய வருமானமே 30,000க்கு குறைவா இருக்கும்னு சொன்னா நிச்சயமா அந்த வரிகளை வந்து எங்களால கட்ட முடியாத ஒரு சூழ்நிலைமை தான் இருக்க போகுது. இப்ப வரியா நாங்க கட்ட இல்லாது இப்ப ஒவ்வொரு பொருளையும் வாங்கிக்குள்ள ஒவ்வொரு சேவையையும் வந்து நாங்க பெற்றுக்கொள்ளிக்க வந்து அதுல வந்து சேர்த்து தான் நாங்க அதை கட்ட போறோம். அந்த அடிப்படையில அந்த பொருளை வாங்க முடியாத ஒரு சூழ்நிலைமை தான் வந்து இங்க ஏற்பட போகுது. இப்படியான ஒரு பெரிய அளவு வரியை வந்து எங்களோட மக்களால நிச்சயமா கட்ட முடியாது. ஏன்னு சொன்னா கடந்த கடந்த வருடங்கள் எங்களுக்கு தெரியும், இந்த பொருட்கள் அதிகரிப்பால எங்களோட மக்கள் நிறையவே பாதிக்கப்பட்டிருக்கார்கள். பல பேர் வந்து இந்த கடல் வழி மூலமா வந்து இந்த அகதிகளாக வந்து வெளிநாடுகளுக்கு இந்தியால போய் தஞ்சம் போயிடும். அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து வெளிநாடுகளுக்கு வந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலைமை தான் இருக்கு. அந்த கஷ்டத்தின் மத்தியில ஏதோ பாடுபட்டாலும் இந்த நாட்டை விட்டு வெளியில போயிடணும்ன்ற ஒரு சிந்தனை தான் வந்து இன்றைக்கு எங்கள் மக்கள் மத்தியில இருந்து வருது. இந்த இப்படியான ஒரு சூழ்நிலையில இன்னுமே வந்து வரியையும் கூட்டி எல்லாருக்குமே வந்து இந்த tax நம்பர் எடுக்கணும், பொருட்கள்ட விலை அதிகரிச்சு கொண்டிருக்குமென்னு சொன்னா இப்படி சாதாரண மக்கள் வாழ்றதுன்றது இங்க ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஆனா சில பேர் சொல்லுவினம் வற் வரின்றது ஒரு நிச்சயமா அரசாங்கத்தினுடைய அந்த வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய ஒன்றுதான், அப்ப அந்த அடிப்படையில இது தேவையான ஒன்றுதான் என்று சொல்லுவினம். அப்ப நிறைய பேர் வந்து நிறைய வருமானத்தை உழைச்சு கொண்டு வரி கட்டாம இருப்பினும் அப்ப அவையெல்லாம் வந்து இனி கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலைக்குள்ள தள்ளப்படுகினோம். அதனால இது வந்து ஒரு நல்ல விஷயம் தானு சொல்லிவினோம். நல்ல விஷயம் தான். ஆனா இதால பாதிக்கப்பட போறது வந்து சாதாரண அடிப்படையில இருக்கக்கூடிய அடிப்படை வருமானமே இல்லாத மக்கள்லாம் வந்து இந்த வரி விஷயத்தால வந்து பாதிக்கப்பட போறாங்க. சரி, இப்ப நாங்கள் வந்து இந்த வரி அதிகரிப்பால எவ்வளவு தூரம் இந்த விலைகள் அதிகரிச்சிருக்குன்னு சொல்லி பார்ப்போம். அந்த அடிப்படையில லிட்ரோ கேஸ் வந்து 12.5 கிலோகிராம் வந்து 685 ரூபாவால அதிகரிச்சது. 500 ரூபால அதிகரிக்கும்னு சொன்னாங்க. ஆனா இப்ப 685 ரூபா அதிகரிச்சதால புதிய விலை பாத்தீங்கன்னு சொன்னா 4250 ரூபா புதிய விலையா இருக்கு. அதே மாதிரி 5 கிலோல பாத்தீங்கன்னா 276 ரூபா கூடி 1707 ரூபா புதிய விலையா இருக்கு. அதே மாதிரி 2.3 கிலோகிராம் விலை வந்து 127 ரூபாவால அதிகரிக்கிறதால புதிய விலை பாத்தீங்கன்னு சொன்னா 795 ரூபாவா இருக்கு. அதே மாதிரி இந்த எரிபொருட்களுடைய விலையை பார்த்தோம்னு சொன்னா சிபேகோ நிறுவனம் வந்து இந்த 95 ஒக்டேன் பெட்ரோலோட விலை வந்து 38 ரூபாவால வந்து அதிகரிச்சு 464 ரூபாவா புதிய விலை இருக்கு. அதே மாதிரி 92 ஒக்டேன் பெட்ரோலோட விலை வந்து 20 ரூபாவால் அதிகரிச்சு 366 ரூபா வந்து புதிய விலையா இருக்கு. அதே மாதிரி டீசல் விலை பார்த்தீங்கன்னு சொன்னா 29 ரூபாவால் அதிகரிச்சு 358 ரூபா வந்து புதிய விலையா இருக்கு. அதே மாதிரி சினோபெக்கின் விலை பார்த்தோம்னு சொன்னா இந்த விலையிலேருந்து வந்து 3 ரூபா குறைவா இருக்கு. இதுதான் வந்து எங்களுடைய எரிபொருட்களுடைய புதிய விலையா இருக்கு. சரி, இப்ப பொருட்களோட விலை எல்லாமே அதிகரிச்சிருக்கு, அதிகரிச்சோண்டு வருது. இனியும் வந்து இப்படி இந்த விலையோட தான் இருக்க போதோன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா இல்ல, இது இன்னமுமே வந்து அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இந்த வருஷம் இந்த தேர்தலும் நடக்க இருக்கிறதால, தேர்தல் சம்பந்தமான பேச்சுக்களும் அடிபட்டு கொண்டு வாரதால அந்த தேர்தல் காலங்கள்ல மட்டும் சில வேளை விலை குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அதுவும் வந்து நிச்சயமா சொல்ல முடியாது. இந்த வட்வரி அதிகரிப்பால அந்த விலைகள் வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இல்லாமலும் போலாம், குறையவும் வாய்ப்பு இருக்கு. அப்ப அது வந்து நாங்கள் சொல்ல முடியாது. அந்த அடிப்படையில விலைகள் வந்து இப்போதைக்கு இந்த அதிகரிப்பை கொண்டு இருக்கு. ஆனா தொடர்ச்சியா வந்து இந்த விலைகள் அதிகரிக்கத்தான் போகுது. இந்த நாட்டுல இப்படித்தான் நாங்கள் வாழ போறோம்ன்றதுதான் தெரியாமல் இருக்கு. வருமானம் குறைவா இருக்கக்கூடிய அந்த மக்கள் இன்னமுமே நிறைய கஷ்டப்பட போகிறார்கள். எனவே இன்றைக்கு ஓரளவுக்கு இந்த வட்வரி சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வந்திருக்குமென்னு சொல்லி நம்புறேன். இன்னும் ஒரு காணொளியில வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். இதுல ஏதாவது குழப்பங்கள், ஏதாவது தெளிவின்மை இருந்தா வந்து நீங்கள் அதை உங்களுடைய கருத்துக்கள் மூலமா வந்து நீங்கள் எங்களுக்கு தெரிவிக்கலாம். நன்றி.